குற்றச்சாட்டை எதிர்கொள்ள கோவலன் மன்னரின் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்படுகிறான். கோவலன் பாண்டிய மன்னன் முன் நிற்கும்போது நீதிமன்றம் பதற்றம் அடைந்திருந்தது. உண்மையை விளக்க அவர் தீவிரமாக முயற்சித்த போதிலும், நகைக்கடைக்காரரின் சாட்சியம் அவர் குற்றமற்றவர் என்பதில் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. தனது ராணியின் கௌரவத்தை பாதுகாக்க ஆர்வமுள்ள மன்னர் விரைவாக தீர்ப்பு வழங்கினார். கோபத்தாலும் நகைக்கடைக்காரரின் சாட்சியாலும் குருடாக்கப்பட்ட மன்னன் கோவலனை உடனடியாக கொல்ல உத்தரவிட்டான். கண்ணியமும் நேர்மையும் கொண்ட கோவலன் தனது மரண தண்டனையை உறுதியுடன் எதிர்கொண்டார். தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் தன்னை மீட்டுக் கொள்ளவும் அவர் எடுத்த முயற்சிகள் அநியாயமான கொடூர முடிவை சந்தித்தன. கோவலனின் மரண தண்டனை செய்தி கண்ணகியின் உலகத்தை உலுக்கியது. தன் கணவனையும் அவர்களின் கனவுகளையும் இழந்ததற்காக அவள் துக்கப்படுகையில் அவளுடைய துக்கம் அளவிட முடியாததாக இருந்தது. ஆனால் அவளுடைய துயரத்திற்குள் நீதி தேட வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாடு கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. கண்ணகி மீதமுள்ள சிலம்பை பிடித்துக் கொண்டு உண்மையை வெளிக்கொணரவும் கோவலனின் துயர விதிக்கு வழிவகுத்த அநீதியை எதிர்கொள்ளவும் சபதம் செய்தாள். கண்ணகி பாண்டிய மன்னனை எதிர்கொள்ள தயாரானாள். அவளுடைய அடிகள் நீதியான கோபத்தால் தூண்டப்பட்டன, இன்னும் துயரத்தால் கனத்தன. அவளுடைய மன உறுதி துக்கத்தில் இருந்த விதவையிலிருந்து நீதியின் சக்தி வாய்ந்த வடிவமாக அவளை மாற்றியது. அவள் மன்னரின் அரசவையை நோக்கி நடந்தாள். அவளுடைய நிழல் மதுரை நகரத்தை வடிவமைத்தது, இப்போது நம்பிக்கை மற்றும் சோகத்தின் சின்னமாக உள்ளது.